ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உனக்கு நடக்கும் நடந்த கெட்ட காலங்களை நீ நினைத்து பார்க்க வேண்டாம். காலம் மாறிவிட்டது. இனி நீ நன்றாக வாழப்போகிறாய். நாளை மாத பிறப்பு முதல் உனக்கானது அனைத்தும் நிச்சயமாக கிடைத்துவிடும். நீ செய்கிற வேலையை மற்றவர்கள் ரசிக்கவில்லை என்பதற்காக நீ நிறுத்தி விடாதே. சுட்டரிக்கும் சூரியனை யாரும் ரசிக்கவில்லை என்பதற்காக சூரியன் உதிக்காமல் நின்று விடுமா? நின்று விடுகிறதா? இல்லையே. கவலைப்படாதே. சில நஞ்சு கலந்த நெஞ்சங்களை மறக்கும் குணம் இல்லை என்றால் இறக்கும் வரை சுமக்க வேண்டி வரும் சில நஞ்சு கலந்த நெஞ்சங்களை. எப்படிப்பட்ட உறவுகள் உன்னை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தையா? வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு என்ற சூழலில் அன்பு, பரிவு, இரக்கம், மன்னிப்பு, இன்னும் எத்தனை எத்தனை உணர்வுகள் இருக்கிறது. கோபம் இருக்கிறது, மன்னிப்பு இருக்கிறது, வெறுப்பு இருக்கிறது, ஏன் விரோதம் கூட இருக்கிறது. இந்த சூழலுக்கு நடுவில் உன்னில் ஆயிரம் உறவுகள் உன்னை சுற்றி வருகிறார்கள். யார் யார் வருகிறார்கள்? உன் கூட பிறந்தவர்கள் வருகிறார்கள். இன்னும் பல உறவுகள் உன்னுடைய ஜென்மத்தில் ஒவ்வொரு ரூபங்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய பிறப்பிலும் இறப்பிலும் உன்னோடு யாரும் வரப்போவதில்லை. எல்லோரிடமும் பழகு, ஆனால் உன் ரகசியங்களை ஒருபோதும் யாரிடமும் சொல்லாதே. இதுதான் வாழ்க்கையில் வெற்றி அடைய மிக முக்கியமான மந்திரம். இங்கு வாழும் வாழ்க்கையில் ஒவ்வொருவர் சூழ்நிலைகள் வேறு, ஒவ்வொருடைய பாதைகள் வேறு. யாருக்கேனும் அறிவுரை கொடுக்க நினைத்தால் அளவாக கொடு, போதும். உன்னுடைய கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும். உனக்கு கஷ்டம் இல்லை என்றால் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே யாருக்குமே வராது. தங்கமே, வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அனைத்தையும் கடந்து கொண்டுதான் போகணும். கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் இருப்பார்கள், ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கை கடந்தவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா சொல்? நீ கலங்கி நிற்கும் போது கடவுள் வரமாட்டார். நல்ல குணம் கொண்ட ஒருவரை உனக்காக நிச்சயமாக அனுப்பி வைப்பார். நான் அனுப்பி வைக்கிறேன் தங்கமே உனக்கு. உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலைப்படாதே. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடு. என்று எனக்கென்றால் நாளை உனக்கு என்று சொல்லு. நறுக்கென்று போகும் அவர்களுக்கு, உக்கி போவார்கள்.
எதையும் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிடாதே என்று அதனால் தான் சொல்கிறேன். உன்னை உடைத்த நாட்களாது, அப்போ அதை உன்னை உருவாக்கிய நாட்கள் என்று எடுத்துக்கோ. வாழ்க்கை பட்டு தெளியணும். அதை என் சாய் பக்தர்கள் உணர்ந்து தெளியணும். அப்படி இல்லைன்னா கடைசி வரை அடிமைப்பட்டோ பின்தொடர்ந்தோ தான் இருக்கணும். நிச்சயமாக யாரிடமும் எதையும் எதிர்பார்ப்பது தப்புதான். உன் வாழ்க்கையை எப்படியெல்லாமோ வாழலாம் என்று நீ நினைப்பாய். எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு கட்டத்தில் எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலையில் தள்ளிவிடுகிறது உன் வாழ்க்கை. உண்மைதானே தங்கமே? கஷ்டங்கள் உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் வந்து கொண்டே தான் இருக்கும். நீ அதை தாண்டி கடந்து சென்று கொண்டே இருக்கணும் தங்கமே. நிலையில்லாத வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை யாரும் உணர்வதில்லை. உணர்ந்தவர்கள் அமைதியாக இருப்பார்கள், உணராதவர்கள் ஆர்ப்பரித்து கொண்டிருப்பார்கள். நீ வாழும் வரை உன்னை யாரும் வெறுக்கக்கூடாது. நீ மறைந்த பின்பு கூட உன்னை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நீ வாழும் உண்மையான வாழ்க்கை, வெற்றியான வாழ்க்கை. நிச்சயமாக நல்ல மனிதர்களை இந்த உலகம் அவ்வளவு சீக்கிரத்தில் அங்கீகரித்து விடாது. நிஜ முகங்களை மறைத்து முகமுடி அணிந்து கொண்டு வாழ்பவர்களுக்குத்தான் மதிப்பும் மரியாதையும் எளிதில் கிடைத்துவிடும். உண்மைதானே தங்கமே? காற்றை அனுபவிக்கலாம், தேடி கண்டுபிடிக்க முடியாது. தேடினால் குழப்பம்தான் மிஞ்சும். எது உன்னை நோக்கி வருகிறதோ அதை அனுபவிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை இனிக்கும் தங்கமே உனக்கு. எதற்கும் பயப்படாதே, எதையும் வெறுக்காதே, யாரையும் ஒதுக்காதே. உன் வேலையை தைரியமாக செய். வாழ்க்கையை சிரித்த முகத்தோடு வாழ்ந்து பார். நட்புகள் கிடைக்கும், நல்ல உறவுகள் கிடைக்கும். பிரார்த்தனை செய், நல்ல மனம் கிடைக்கும். நம்பிக்கை வச்சுக்கோ, வெற்றி கிடைக்கும். உண்மையாக உழைத்துப்பார், உறுதியோடு உழைத்துப்பார், வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் தங்கமே. நிச்சயமாக உன்னுடைய கடந்த காலம் உனக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர பாரமாக இருக்க நீ அனுமதிக்க கூடாது. நீ யாரென்ற யதார்த்தத்தை உணர்வதுதான் உன் உண்மையான சக்தி. புரிஞ்சுக்கோ. உன் காயத்தை குணமாக்குவது நீதான். உனக்குள் இருப்பது உன் சாயிதான். உன் சாயி அனைத்தையும் தெரிந்து கொண்டு உனக்கானதை நிச்சயமாக தருவேன், செய்து தருவேன். தேவைக்கு அதிகமான நினைவுகளை வச்சுக்கிறாதே, அது உன் தூக்கத்தை பறித்து கொள்ளும். என்று நடந்தது நடந்து விட்டது, நடந்து முடிந்து விட்டது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும். எல்லா நாளும் ஒரே நா ஒரே நாள் போல் இருக்காது.
யோசிச்சுப்பார். ஒரு பறவை ஒரு கிளையில் உட்காரும் போது அதை நம்புவது அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல, தனக்கு இருக்கும் சிறகுகளைத்தான். அதுபோல் நீயும் உன்னை நம்பு. வாழ்க்கையில் தோல்வி கூட ஒரு நாள் பயந்து ஓடிவிடும். உனக்கென எதுவும் இல்லாமல் போகாது, நிச்சயம் இல்லாமல் போகாது. உன் சாயி சொல்கிறேன், தேடு, நிச்சயம் கிடைக்கும். தேடலில்தான் உன் வாழ்க்கையே உள்ளது. நீந்த முடியாத மீனை எப்படி கடல் அலை போல கரையில் தள்ளுமோ அதே போல்தான் விமர்சனம். விமர்சனம் தாண்டி உழைக்காத மனிதன் வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லையே. உன்னுடைய கடந்த தோல்விக்கான காரணங்களை நீ கண்டுபிடிக்கலைனா நாளை வெற்றியை நோக்கி உன்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. யோசி. நீ துன்பங்களை சந்திக்க தெரிந்த பழகிவிட்டால் வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உன் அனுபவத்தில் நீயே கேட்டுப்பார். யார்கிட்டையும் உன் கஷ்டத்தை சொல்லாதே என்றுதான் சொல்லும். நீயே அழுது தீர்த்துரு, கொட்டி தீர்த்துரு. யார் வேண்டுமானாலும் தன்னுடைய பணத்தில் நாயை வாங்கிவிட முடியும். ஆனால் அன்பு ஒன்றினால் தான் அதன் வாலை ஆட்ட வைக்க முடியும். யோசிச்சுப்பார். நான் சொல்வது சரி என்று புரியும். மன அழுத்தத்தோடு யோசிக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. சிரித்த முகத்தோடு சிந்தித்துப்பார். புது அறிவு பிறக்கும். வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். வாழ்க்கை மிகச் சிறியது தங்கமே, வாழ பழகிக்கோ. மனிதனின் மனநிலை எப்போ வேண்டுமானாலும் மாறும். வானிலையை விட வேகமாக மாறும். வழிகளை கடந்து வந்து விடுவாய். நீ நினைக்கலாம் தவறையே செய்யாமல் வழிகளை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்று. இதையும் தாண்டி நடக்கும் ஒரு அற்புதம் நடக்கும். சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உடைந்து போகாதே. பெரிய சந்தோஷத்தை தேடு, நிச்சயம் கிடைக்கும். நாளைய மாத பிறப்பு முதல் உனக்கானது கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.